ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்திருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க. அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும்.
ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ
நீங்க ஒர்க் பண்றீங்களா இல்ல படிக்கிறீங்களா?
இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
இனி ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால.
அவர் ஒரு ஆள், அவருக்கு அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
என்னடா சொல்ற?
புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் துறை மூலம் இன்று ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டன. அத்துடன் தீபாவளிக்கான இலவச பத்து கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சர்க்கரையை ரேஷன் கடை மூலம் வழங்கும் நிகழ்ச்சி மேட்டுப்பாளையத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது.
The Tharkuri Award goes to Tharkuri Vijay.
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம். கர்ம கர்மா.
இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா. இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ என்கிட்ட வேலை செய்யறது.
இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட.
என்ன செட்டியார் ஐயா யோசனை?
இந்த திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் உங்கள் விஜய் எங்கப்பா இருக்கீங்க? எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்கப்பா. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையா முருகன் மலையான்னு சொல்லி ஒரு பெரிய சிக்கல் போயிட்டு இருக்கு. பேசுனா பிஜேபி கோச்சுக்கிறோம், ஆனா கொள்கை எதிரி.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முக்கியமா நான் இங்க சொல்றேன், இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும். இதை பார்த்து சிஎம் சார், தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
You are telling me what am I doing, what are you doing? Forty people died. Forty people are dead. Forty people died. Forty people are dead.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
தலைவரை யாராலையும் ஒன்னும் செய்ய முடியாது. தமிழக முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி அவர்கள்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஓட்டு போடுவீங்களா, அதிமுக, சீமானுக்கா, விஜய்க்கா?
விஜய்க்கு தானே.
என்ன காரணம்?
அந்த நல்லது பண்ணுவாரு.
இல்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு விஜய்கிட்ட?
விஜய்னாலே பிடிக்கும் தானே.
இல்ல, ஒரு ஓட்டு போடுறோம்னா ஒரு கொள்கை இருக்கணும்ல ஒரு அரசியல்ல. இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு அவர்கிட்ட அப்படின்னு, அது என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
உங்க கட்சியோட கொள்கை தான் என்ன? கைய கடிக்கிறது, கரண்ட் கம்பத்தை பிடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவறது, இதை விட முக்கியம் லாஜிக்கே இல்லாம பேசுறது. இதுதாங்க எங்க கொள்கை.
பேச்சு. அதான்.
நீங்க யாருக்கு நான் ஓட்டு போடுறீங்க?
நம்ம விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். உங்களுக்கு விஜய் அவர்கள்ட்ட பிடிச்ச கொள்கை என்ன?
அவர் பேச்சு நல்லா இருக்கு.
அவர் பேச்சு நல்லா இருக்கு. வேற
வேற சொல்ல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்க வேணான்னு சொன்னாரு முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு மூணு சொல்லுங்கண்ணே.
அது ஒண்ணு போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது?
பாண்டியில கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளா மருத்துவ போலி மருந்து மாத்திரைன்னு சொல்லிட்டு வித்துக்கிட்டு அது கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு. அதை பத்தி விஜய் பேசுவார் ஏதாவது நாங்க பார்த்தோம். ஆனா அதை பத்தி கொஞ்சம் பேசாதது எங்களுக்கு ஏமாற்றம் தான்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசிருக்கலாம். ரொம்ப கஞ்ச கம்மியான நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டாரு. நாங்கள் ஒரு மணிக்கணக்காக காத்திருந்தது ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிட்டாரு. ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்தது.
ஆனா ஒரு பாஸ்ல வந்து ரெண்டு பேர் போகணும்னு சொன்னாங்க. ரெண்டு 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 பேரும் வந்துட்டாங்க. இப்ப திருப்பி திருப்பி பார்த்தாங்க, ஒருத்தவங்க தான் போகணும், ஒருத்தவங்க தான் போனா அப்ப போறவங்க திருப்பி வீட்டுக்கு போகணுமா? அதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதுல.
ஒன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட் கொன்னு விடுவான் முட்டாள் எதுக்கு?
அவனை போய் புடுற. அது பைத்தியம்ண்ணே. பைத்தியத்தோட சேவை தான் நமக்கு தேவை. போய் புடி.
நீங்க வீடு ரெண்டு வீடு பாருங்க, ஒரு தனி உலகத்தை வாழ்ந்துருக்காங்க.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
என்ன படிச்சிருக்க? செகண்ட் ஸ்டாண்டர்டுங்கண்ணா. லெட்டர் அடிச்சு வீட்டுல வச்சிருக்கேங்கண்ணா.
எங்க அண்ணன் அமைதியா போகணும்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
இவ்வளவு ஒரு தற்கூரி ஆங்கில நான் பார்த்ததே கிடையாது.
எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையேன், ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க.
எப்படி ஒரே வெட்டு? பயமா அது கடிச்சிடாத.
ஏண்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறது? நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே? அந்த பவர் டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா.
மயிறு.
விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு எதுக்காக தொடங்கினாரு? உண்மையிலே மக்களுக்கு நல்லது செய்தான் தொடங்கினாரா? இல்லவே இல்லை. கடைசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நடிகை கிட்ட சவால் விட்டாரு. இவ்வளவுதாம்மா சத்தியமான உண்மை.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டார போட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட பணம் இருக்கு, புகழ் இருக்கு, அதிகாரம் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அந்த அதிகாரத்தை நான் பிடிச்சு காட்டுறேன். ரெண்டு நடிகைகள் கிட்ட அவர் சவால் விட்டார்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?